அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 41 தடவைகள் இந்த திக்ரை நாம் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அது எப்படிப்பட்ட பரக்கத் என்றால், அல்லாஹினுடைய எல்லா உதவிகளும் நம்மை வந்தடையும். அதே போன்று பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம், ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமான ஒரு தொழுகை. நாம் ஒவ்வொரு நாளையும் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையிலிருந்து நாம் ஆரம்பம் செய்கின்றோம். நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக 41 தடவை இந்த திக்ரை, இந்த அல்லாஹுவினுடைய இந்த திருநாமத்தை நாம் ஓதி அன்றைய நாளை ஆரம்பம் செய்தால், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அதே போன்று நாம் பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ர். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு 99 அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு திருநாமமும் அல்லாஹினுடைய தன்மைகளை, அல்லாஹினுடைய வல்லமைகளை கூறக்கூடியதாக இருக்கின்றது. நாம் இந்த திருநாமங்களை நாம் அல்லாஹ்விடம் ஓதி பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். என்ன திருநாமம் என்றால், அல் அசீஸ் யா அல்லாஹ், அல் அசீஸ் யா அல்லாஹ் என்ற இந்த திருநாமத்தை நாம் 41 தடவை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 41 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான்.